பெரும்பாலான ஆண்கள் காதலிக்கும் போதும் கல்யாணம் புதுசுலையும் பெண்கள் நிறைய வர்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் மறந்து போயிடும். எப்படி ஞாபகத்துக்கு வரும் அப்படிங்கிறீங்களா? ஆனால் மறக்கக்கூடாது. இடைக்கிடைக்கு மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். இருவர் செய்கிறத 60 வரைக்கும் பெண்கள் எதிர்பார்ப்பாங்க. அதனால் இடைக்கிடைக்கு இப்படி ஒரு 4-5 பிட்டை அள்ளி போட்டுட்டே இருக்கணும். நீங்கள் நீ தான் எனக்கு உசுறு, மொத்தத்தில் எனக்கு ஒன்றுமே இல்லைம்மா, மொக்கையாக தான் சொல்லணும். நீ சண்டே செஞ்சு வந்த பிரியாணி அது குஸ்கா மாதிரி தான் இருந்திருக்கும், ஆனால் நீங்கள் சொல்லணும் ரொம்ப டேஸ்ட்டுமா. உன்னுடைய முடி இருக்குதே அது ஒரு ஜனம் தான் இருக்கும், இருந்தாலும் நீ சொல்லணும் எவ்வளோ அழகு தெரியுமா உனக்கு அந்த நீளம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கணும். இந்த ட்ரெஸ்ஸு நீ போட்ட அந்த ட்ரெஸ்ஸே அழகாயிட்டு அப்படி நீங்கள் அப்படி சொல்லிட்டே இருக்கணும். இது மட்டும் இல்லை, அவங்க பெண்களோட மனைவியோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு அப்பப்போ சர்ப்ரைஸ் விசிட் கொடுக்கணும். ஒய்ஃபுக்கு தெரியாமலே போயிட்டுன்னு சொல்லணும். அந்த அவங்க கூட சொல்லணும், அவங்க ஹஸ்பண்ட் வந்தார் அப்படின்னு. ஆனால் நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனதை தப்பி தவறி கூட சொல்லிடக்கூடாது. இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்க. அப்புறம் இடைக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். ஏதாவது ஒரு கிஃப்ட், சாக்லேட்னாலும் சரி தான் கொடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் காட்டில் சாரி வீட்டில் மழை தான்.